தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மரங்களின் மாநாடு நடந்த இடத்தின் தற்போதைய நிலைமை, இந்த தலைப்பில் தான் இந்த காணொலி நம்ம பேச இருக்கோம். அதாவதுங்க, அண்ணன் சீமான் அவர்களின் தலைமையில் மரங்களின் மாநாடு வெற்றிகரமாக நடந்து முடிந்தது. குறிப்பாக சமூக வலைதளத்தில் தற்போது ஒரு காணொலி வைரலாக பரவி இருந்ததுங்க. மரங்களின் மாநாடு நடந்த இடம் தற்போது எப்படி உள்ளது என்பதை தான் அந்த காணொலி காட்டுகிறது. முதல்ல அந்த காணொலியை நான் இணைச்சி விட்டுறேன், நீங்களே பாருங்கள்.
ஆ, அது கொஞ்சம் வச்சுட்டு கொஞ்சம் எடுத்துங்க. நீங்க நம்மளுக்கு தேவையான எடுத்துங்க.
மாநாட்டிற்கு பிறகு மழை பெய்த போதும் அந்த மாநாட்டு திடலை அவ்வளவு சுத்தப்படுத்தி உரியவர்களிடம் நாம் தமிழர் கட்சி உறவுகள் ஒப்படைத்துள்ளார்கள். இது குறித்து நாம் தமிழர் கட்சியின் செய்தி தொடர்பாளர் அண்ணன் பாக்கியராஜன் அவர்கள், நேற்று மரங்களின் மாநாடு நடந்த இடம் இத்தனைக்கும் நேற்று மாலையிலிருந்து கடும் மழை பொழிந்தது. இருப்பினும் நாம் தமிழர் உறவுகள் முழுமையாக சுத்தம் செய்து உரியவர்களிடம் ஒப்படைத்தனர். முழுமையாக நெகிழி இல்லா மாநாடாக நடத்த உழைத்த அனைவருக்கும் புரட்சி வாழ்த்துக்கள் என்று தனது வாழ்த்தை பதிவு பண்ணியிருந்தாருங்க. அதே போல பார்வதி என்ற சகோதரி வந்து, நாம் தமிழர் கட்சி தவிர உலகத்தில் எந்த ஒரு அரசியல் கட்சியாலும் இப்படி ஒரு மாநாட்டை நடத்த முடியாது, வாழ்த்துக்கள், நாம் தமிழர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படைப்போம் புது வரலாறு என தனது கருத்தை பதிவு பண்ணியிருந்தாங்க. முக்கியமாக இந்த காணொலி குறித்து உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.